குலதெய்வம் சுமந்து இருக்கிற பஞ்சார கூடையில் என்ன இருக்கும்? சாமினா கூடை வச்சு வழிபடுவாங்க. ஆதிகால வழிபாடு பெரும்பாலும் பெண் தெய்வங்களுக்கு கூடை வச்சு வழிபடுவாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஊர் அறிஞ்சது உலகறிஞ்சது. சரி, இன்னைக்கு இந்த பதிவில் பெண் தெய்வம் தலையில சுமக்கிற அந்த பஞ்சார கூடையில என்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல பஞ்சார கூடைனா என்ன? பஞ்சார கூடைய சாமி தலையில வைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் சாமி வந்து இது போன்று ஒரு சில வேலை வெட்டி இது போன்ற அதனால அந்த அந்த வேலை செய்யறதுனால அந்த தலையில பஞ்சார கூடை இருக்கா? அது அல்ல. அந்த தெய்வத்தோட, அந்த பெண் தெய்வத்தோட அந்த பஞ்சார கூடையில என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த கொம்புக்கு பாத்தியப்பட்ட அந்த குல தெய்வங்களை சுமக்கும், அந்த குல தெய்வங்களோட ஆபரணங்களை சுமக்கும், குலதெய்வங்களோட ஆடைகளை சுமக்கும், குலதெய்வங்களோட ரகசியங்களை சுமக்கும், குலதெய்வங்களை பாதுகாக்கிற அனைத்து பாதுகாப்பு கவசங்களையும் சுமக்கும். அதுதான் பெண் தெய்வம் சுமக்கிற பஞ்சார கூடம்பாங்க. நிறைய கோவில்ல பார்த்துருப்போம், சாமி என்ன பண்ணும், தலையில ஒன்று இடுப்புல பஞ்சார கூட வச்சிருப்பாங்க, இல்லைன்னா தலையில பஞ்சார கூட வச்சிருப்பாங்க, இல்லைன்னா வீட்டில் ஒரு பெட்டி வாங்கி வச்சு வழிபடுவாங்க. சாமியே வந்து சொல்லும், எனக்கு நீ ஒரு கூடை வாங்கி வச்சு வழிபடு, எனக்கு நீ ஒரு பெட்டி வாங்கி வச்சு வழிபடுன்னு கண்ணில் காட்டி கொடுக்கும். ஏன், எதனால? அந்த சாமிக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த தெய்வம் தங்குற இருப்பிடமாவும் அந்த பஞ்சார கூட இருக்கும். அதே சமயம் அந்த தெய்வத்தை, அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான உடன் தெய்வங்களை, அதற்கு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை சுமக்கிற பாதுகாப்பு கவசமாகவும் அந்த பஞ்சார கூட இருக்கும். அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது ரொம்ப பிரமிப்பான விஷயங்க. இதெல்லாம் ஒரு சில ரகசியங்கள். இதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த குலதெய்வங்களோட அந்த சுமக்கிற அந்த கூடைகள், அதை நாம பாதுகாக்கணும். அது ஒரு தெய்வத்துக்கானது அல்ல, அது இருக்கிற அனைத்து தெய்வங்களுக்குமானது. ஒரு எல்லையில 21 தெய்வம் இருக்கு, 4-5 தெய்வம் இருக்குன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவானதுதான் அந்த பஞ்சார கூடை பெட்டி. அதனால அதை ரொம்ப கண்ணும் கருத்துமா நம்ம பாதுகாக்கணும். எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த பஞ்சார கூடையெல்லாம் சேதமடைய விடக்கூடாது, அதை உருவேற்றம் செய்யணும். எப்படி சொல்றதுன்னா, ஒரு சாமியோட பிடிமானம் அது மாதிரிங்க கூடை, அது மாதிரி அந்த பஞ்சார கூடை பிடிமானம். அந்த பிடிமானத்தை நாம பாதுகாக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கூடையில என்ன இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். கூடை சின்ன கூடை தானேங்க, அதே என்னங்க, அதை எப்படிங்க இருக்கிற எல்லா தெய்வங்களோட ஆயுதங்களை போய் அதில் வைக்க முடியும்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கூட சிறுசுதான், அதனுடைய சக்தி பெருசு. நீங்க போட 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 அதுக்குள்ள நீங்க எவ்வளவு போடலாம், ஒரு மலையை கூட நீங்க உள்ள தூக்கி அமுக்கலாம். அதுதான் அந்த தெய்வத்தோட அந்த கூடையோட ரகசியம், தெய்வத்தோட ஆபரணம், இருப்பிடம். எப்படி சொல்றது அப்படின்னா, அச்சய பாத்திர மாதிரி அல்ல அல்ல குறையாம வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த பஞ்சார கூடை. அதுல எப்படி சொல்றது, இருக்கிற அந்த ஊரை கூட நம்ம இருக்கிற அந்த நம்ம அதுக்குள்ள நாம செலுத்த முடியும். அந்த அளவு சக்தி வாய்ந்தது அந்த தாய் பெண் தெய்வங்கள் வச்சிருக்க பஞ்சார கூடை. இது அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணுமேங்கிறதுக்காக சொல்ல வரேன். சரிங்க, கூடை கூடை எப்படி வணங்கணும்? கூடை என் மேல எனக்கு இருக்கிற சாமிக்கு கூடை இருக்குங்க, தலையில கூடை, கக்கத்துல குழந்தை, இது மாதிரி எல்லாம் என் தெய்வம் ஒன்னொன்னு வச்சிருக்கு. அப்ப அதை வந்து நான் வச்சு வணங்கலாமா? வணங்கக்கூடாது. தெய்வத்தோட உத்தரவு இல்லாம நாமளா கூட எடுத்து வச்சு வணங்கக்கூடாது. அதை கொண்டு செலுத்த முடியாது. சாமி ஏறலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி அதில் துடிகொண்டு நின்றுச்சு அப்படின்னா, நாம சரியா அதை கொண்டு செலுத்தலை அப்படின்னா, இருக்கிற இடத்த சரியா இல்லாம நான் இருந்தோம் அப்படின்னா அந்த அந்த இருக்கிற இடம் ஒரு வளர்ச்சி இல்லாம போயிடும். சாமிங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க. மடியில நெருப்ப கட்டின மாதிரி இருக்கணும்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். சரிங்க, பஞ்சார கூடையில என்னென்ன இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். இது இல்லாம வேற என்ன அந்த பஞ்சார கூடையோட அம்சம் என்ன, சக்தி என்ன அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். அவங்களுக்காக இந்த பஞ்சார கூடை இருக்கு பாத்தீங்களா, அந்த கூடையில நம்ம குலதெய்வத்தை, அந்த குலதெய்வங்களுக்கு நெருக்கமான ஆடுற அந்த ஆயுதங்களை குலதெய்வம்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ள போட்டு வைக்கலாம். அதே சமயம் அந்த பெண் தெய்வத்துக்கு உகந்த ஒரு சில பொருட்களை, அலங்கார பொருட்களை உள்ள நாம போட்டு வைக்கலாம். அதே சமயம் அந்த குலதெய்வத்துக்கு அதை பாதுகாப்பா இருக்கிறதுக்கு அப்பப்ப ஒரு எலுமிச்சங்கனி அந்த கூடைக்குள்ள நம்ம போட்டு வைக்கலாம். சந்தனம், குங்குமம், மஞ்சள் கண்டிப்பா அந்த கூடைக்கு இருக்கணும். அதுக்கு வாசம் இருக்கணும். ஒரு பெண் தெய்வம் சந்தனம் இருக்கணும், குங்குமம் இருக்கணும், மஞ்சள் இருக்கணும். ஒரு பட்டெடுத்து நாம் அதை அணியணும். சரி, இதெல்லாம் நாம் அந்த கூடைக்கு செய்ய வேண்டியது. இது இல்லாம ஒரு குலதெய்வம் ஆள் இருக்கு, 4 பக்கமும் 7 பக்கமும் கோட்டை கட்டி கூட இருக்கு அப்படின்னு இருந்தாலும் அந்த கூடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பஞ்சார கூடை 7 கோட்டை இல்லை 700 கோட்டைக்கு சமம் அந்த பஞ்சார கூடை. அவ்வளவு சீக்கிரம் யாரும் நெருங்கிட முடியாது, அவ்வளவு சீக்கிரம் யாரும் அதை தொற்ற முடியாது. அதை தொட்டா எப்படி சொல்றது அப்படின்னா, அதனுடைய அதற்கு அதை தொட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட இல்லாம, ஒரு சத்தியமான வழி இல்லாம, ஒரு கெட்ட நோக்கத்தோட அதை தொட்டோம் அப்படின்னா, தொட்டவங்க அதுதான் அவங்க கடைசியா தொடுற அது பொருளா இருக்கும். அவங்க இல்லாம ஆக்கிறோம், தெய்வத்தோட கோப குறிக்க ஆளாக்கிறோம். அதனால குலதெய்வ எல்லையில யார் யார் எல்லையில எங்கெங்க இது போன்று பஞ்சார கூட இருந்துச்சு அப்படின்னா துடிகொண்டு வணங்கி வாங்குங்க. நம்ம இருக்கிற வீடு இருக்குல்ல, நாம நம்மளை பாதுகாப்புற கவசம் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் மேல நம்ம குலசாமி வச்சிருக்க இது போன்ற பஞ்சார கூட, ஆபரண பெட்டி, ஆடைகள், ஆயுதங்கள்.
அதனால உயிருக்கு சமமா அதை நாம பாதுகாத்து வரணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். குலசாமி நம்மளை பாதுகாக்குங்க. குலசாமியை பாதுகாக்கிறது இப்படித்தான், உருவேற்றம் பண்ணணும், அதை வணங்கணும், அதுக்கு தேவையான பூஜை புனஸ்காரத்தை கொடுக்கணும். பஞ்சார கூடைய அதனுடைய மகத்துவத்தை எல்லா குலமக்களும் புரிஞ்சுக்கிறணும். அது சேதமாகுதா இல்லையான்னு அதை அடிக்கடி பார்க்கணும், அடிக்கடி அதை திஷ்டி எடுக்கணும். அதை அது அது எப்படின்னா, குலசாமி எல்லைக்கு போகும்போது அல்லது அந்த குலதெய்வம் அந்த பெட்டி அந்த கூடை இருக்கிற எல்லாம் சுத்தமா இருக்கணும், அசுத்தம் இருக்கக்கூடாது. சுத்தம் அசுத்தம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எதிர்மறை சக்திகள் உருவாகும். அது அந்த பஞ்சார கூடைக்கு ஆகாது. அதை தொட்டா அடி வயிற்றுல கை வச்ச மாதிரி அது எல்லாத்தையும் பாதிக்கும், இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் கோபத்தை உண்டாக்கும். அதனால பஞ்சார கூடைய அதனுடைய மகத்துவத்தை அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். அதாவதுங்க எப்படி சொல்றது, ஆதி காலத்துல ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில தீய வினைகள்ல ஒரு சில பெண் தெய்வங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இருக்கிற அந்த தெய்வங்களையும் அந்த இருக்கிற அந்த பாதுகாப்பு கவசங்களையும் தூக்கி சுமந்து வந்த கூட தாங்க அந்த பஞ்சார கூடை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து வர்றாங்கல்ல, நகர்ந்து வந்து என் சாமி அங்க இருந்துச்சப்பா, அங்கிருந்து இங்க வந்துச்சப்பா, எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சு நம்ம யோசிப்போம். அதுல இருக்கிற எல்லா சக்திகளையும் அந்த கூடையில அள்ளி போட்டு பாதுகாப்பா அந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுதான் அந்த பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் கையில இருக்கிற பஞ்சார கூடை. புரிஞ்சுக்கிற நண்பர்கள் புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக அதை சொல்றேன். அதனால பஞ்சார கூடையின் மகத்துவத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும், அதை நாளும் வணங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை, குலதெய்வம் தலையில வச்சிருக்க பஞ்சார கூடையில என்ன இருக்கோ அதனுடைய சக்தி என்ன, அது அதனுடைய மகத்துவம் என்ன, அதை தொட்டா என்ன ஆகும், அது எப்படி நம்மளை காக்கும், அது யாராருக்கெல்லாம் கோவம் வரும், அது எப்படி அது மூங்கிலாவும் இருக்கும், அதே சமயம் மரப்பெட்டியாகவும் இருக்கும். பெரும்பாலும் மூங்கிலா தான் இருக்கும் கூட, ஆபரண பெட்டி வந்து மரத்தால இருக்கும். அதனால அதெல்லாம் நாம குலமக்களாகிய நாம அதை சரியாக பராமரிப்பது நம்மளுடைய ஆகச்சிறந்த கடமை. அதை தொட்டா அந்த குலத்துல இருக்கிற அடி மக்க அந்த அனைத்து மக்களோட அடி வயிற்றுல கை வச்சதுக்கு சமம், சத்தியம் பேசும் அந்த கூட. அதனால அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.